என்ன மச்சான் டியூட்டியா?
எங்கே மச்சான், என் ஆள் வேறு ஊருக்கு போகிறாளாமா.
ம்.
ஊருக்கு போகிறதுக்குலாம் என் லவ்வை சொல்லியே ஆகணும்.
இதைத்தான் மச்சான் பல மாதம் சொல்லிட்டு இருக்கா, நான் சொன்ன படம் காணுமே. மச்சான் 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 ஆள் வருது.
எங்கடா?
மச்சான் ஆளுன்னு தனியாக வந்திருக்கா, எப்படியோ love சொல்லிடு.
ஓகே மச்சான். எப்படியாவது எனக்கு என் ஆள்கிட்ட லவ்வை சொல்லியே ஆகணும். என்ன பார்க்கவே மாட்டேங்கிறா?
மச்சான் சொல்லிட்டியா?
சொல்லிக்கிறேன்டா போடா. ஏங்க குங்குமம் எடுக்க மறந்துட்டீங்க.
நீங்க தானே எடுத்தீங்க, நீங்களே வச்சு விட்ருங்க.
ம் சரிங்க. பாய்ங்க.
என்ன மச்சான் சொல்லிட்ட போல.
சொல்லலடா.